Hi friends, welcome to Jaya's Garden. நிறைய சகோதரிகள் சகோதரர்கள்லாம் கேட்குறாங்க, நீங்கள் உரம் கொடுக்குற வீடியோவே போட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொன்னதுனால சரி நமக்கு டைம் கிடைக்கிறப்ப ஏதோ முடிஞ்ச அளவுக்கு போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். நிறைய உரங்கள் வந்து செலவில்லாமல் வீட்டிலையே தயார் பண்ணி தயார் பண்ணி நிறைய உரங்கள் கொடுப்பேங்க. சரி, ஒன்று ஒன்று என்னால் உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்க முடியல, டைம் இல் டைம் இல்லை. அதுதான் இப்போல்லாம் சாட்டர்டேயும் ஸ்கூல் வச்சுட்டாங்கல்ல, அதனால் ஓகே இன்றைக்கி ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல்லைக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து இலவசமாக அதுவும் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த இலைகளை வச்சு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தயார் பண்ணுறேங்க. அது நம்ம வந்து ரெகுலராக கொடுக்கறது தான். இங்கே பாருங்கள், ஓமவல்லி இலை. அதாவது எப்போல்லாம் ஓமவல்லி இலை ரொம்ப அடர்த்தியாக கீழே அப்படியே இந்த தொட்டியே தெரியாமல் ஆகுதோ அப்போல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி கிட்டத்தட்ட இந்த இவ்வளோ காணுங்க, ஒரு பெரிய டப்பா நிறைய ஒரு ஷார்ட்ஸில் கூட நான் போட்டிருக்கேன், அவ்வளோ காணம் பறிச்சுட்டு போனேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், முருங்கை முருங்கை இலை பறிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வேறு என்ன பறித்தேன் அப்படின்னா, அதுக்கப்புறம் நம்ம வீட்டு வேம்பு எல்லாமே மொட்டை மாடி வரைக்கும் நிற்கிறாங்க. ஸோ மொட்டை மாடியில் எல்லாத்தையுமே நான் கலெக்ட் பண்ணிடுவேன். ஸோ வேப்ப இலை பறிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சீத்தாப்பழம் இலை, அதுவும் மாடி வரைக்கும் வந்திருக்காங்க. ஸோ இவங்களையும் பறிச்சுக்கிட்டேங்க. இவங்க எல்லாரையும் வச்சு தான் இன்றைக்கி ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் நான் தயார் பண்ணுறதுக்காக எல்லாத்தையுமே சம அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இது எல்லாமே கிட்டத்தட்ட வந்து நம்மாழ்வார் ஐயா சொன்ன வழி தான். அதில் என் வழியையும் கொஞ்சம் சேர்த்து நான் பயன்படுத்திட்டு வரேன். அது நல்லாவும் இருக்குதுங்க. ஐயா சொன்ன மாதிரி பயன்படுத்தணும்னா அந்த இலைகள், அதாவது ஆடு தின்னா இலை, ஏதாவது ஒன்று, ஆடு தின்னா இலை, மணமுள்ள இலை, அதுக்கப்புறம் வந்து கசப்பான இலை, பால் வர்ற இலை, இந்த மாதிரி ஐயா சொல்லுவாங்க. அது வந்து இப்போ நம்ம வந்து நம்ம அதில் எதெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னாக்கா, கசப்பானதுக்கு வேப்ப இலை பயன்படுத்துகிறோம். மனம் உள்ளதுக்கு நம்ம அது பேர் என்ன, ஓமவல்லி இலை. அதுக்கப்புறம் ஆடு தின்னாதது வந்து நம்ம இது பயன்படுத்துகிறோம், சீத்தாப்பழம் இலை வந்து ஆடு தின்னாதது. ஆடு தின்னா பாலைன்னு வேற இருக்குது, நிறைய இருக்குது ஆடு தின்னாதது. நம்ம வீட்டில் இருக்கிறதுல பயன்படுத்தலாம். பால் உள்ள இலை இப்போதைக்கு நம்ம வீட்டில் பக்கத்தில் எதுவுமே இல்லை, நம்ம வீட்லேயும் இல்லை. ஸோ பறிக்க இப்போ இந்த பப்பாளிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க இவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு, இதுலலாம் இலை எடுக்கக்கூடாதுன்னு நான் எடுக்கலை பால் உள்ளதுக்கு. சரி போதும் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணி இந்த நான்கு இலைகளையும் வச்சு இன்றைக்கி ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தயார் பண்ணதுக்கு அவ்வளோ சம அளவு எடுத்துக்கிட்டேன். எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேங்க, தண்ணி விட்டு அரைச்சிட்டு அதை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அதோட வந்து ரொம்ப அதிகமாகலாம் ஊற்றக்கூடாது, கோமியம் ஊற்றிருக்கேங்க கொஞ்சமாக தான், ஒரு நூறு எம்எல் ஊற்றிருக்கேங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ மார்னிங் இப்போவே நான் அரைச்சி வச்சுட்டேன். அரைச்சதை கூட இப்போ நம்ம கீழே போய் காமிக்கலாம். நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம் எப்படி ரெடி பண்ணோம், அப்படி எவ்வளோ காலம் எடுத்து அப்படிங்கிறதெல்லாம் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அதை நம்ம அரைச்சி ஒரு இதில் வச்சு மூடி வச்சிடலாம். இன்றைக்கி மார்னிங் வந்து நம்ம இதை பண்ணுறோம், ஈவினிங் நம்ம ஊற்றிடலாம். ஆனால் ஐயா என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க, அந்த இலைகளெல்லாம் அரைக்க மாட்டாங்க, அப்படியே வச்சுருந்து அதை ஹோமியத்தில் நல்லா ஊற போட்டு பத்து நாள், ஒரு வாரம், இருபது நாள் அந்த மாதிரி வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து தண்ணியில் கலந்து கொடுப்பாங்க. அதுதான் அவங்க சொல்லி கொடுத்தது. அதை நம்ம அந்த அவசர உலகத்தில் நம்மளால் அந்த ப்ரொசீஜரை கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல. நமக்கு இன்ஸ்டண்ட்டாக தேவைப்படுது, அதே நேரம் சடனாகவும் கொடுக்கணும். அதனால் இந்த மாதிரி நான் பழகி பார்த்தேன், அது ஓகேவாக இருந்ததுங்க. அதனால் உங்களுக்கும் அதை சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணினேன். எப்போல்லாம் வந்து நம்ம செலவே இல்லை பாருங்களேன், வீட்டை சுற்றி இருக்கிறத வச்சு. இது வந்து பெஸ்டிசைடாகவும் பயன்படும், ஃபெர்டிலைசராகவும் நமக்கு வந்து ஒர்க் ஆகுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வெயில் இருக்கனால ஈவினிங் தான் நம்ம வந்து இதை கொடுக்க போகிறோம். ஈவினிங் கொடுக்கும்போது இந்த வீடியோவோட கண்டினியூஷனாக அதுவும் வரும். இப்போ வந்து நான் அரைச்சி வச்சுருக்கதை உங்களுக்கு போய் நான் காமிக்கிறேன். இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணியே ஆகணும். ஹோமியம் மட்டும் நீங்கள் வந்து உடனடியாக பிடிச்சி அப்படி ஊற்றிடாதீங்க. கிட்டத்தட்ட ஆசிட் மாதிரி குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்தில் இருந்து மாத கணக்கோ வருஷ கணக்கோ கூட அதை பயன்படுத்தலாம், கெட்டே போகாது. நல்ல ஒரு தோட்டத்துக்கு நமக்கு நல்ல ஒரு நண்பனாக அது செயல்படும். ஒன்றுமே இல்லாதவங்க வெறும் ஹோமியம் கிடைச்சா மட்டும் அதை மட்டுமே நீங்கள் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக ஒரு அஞ்சு எம்எல் ஒரு எம்எல் அந்த மாதிரி நீங்கள் எடுத்து உங்களுடைய பத்து தொட்டிகளுக்கு அஞ்சு தொட்டிகளுக்கு பயன்படுத்தலாம். நம்ம இங்கே நிறைய தொட்டி வச்சுருக்கனால நம்ம அதிகமாக ஊற்றுறோம். அது மட்டும் இல்லைங்க, இதை கொடுக்கும்போது அதிகமான தண்ணியில் கலந்து தான் கொடுக்கணும், கம்மியாக தான் மிக்ஸ் பண்ணணும் ஹோமியம் இருக்கிறதுனால. ஏன்னா அது வந்து ரொம்ப கம்மியாக ஊற்றினாவே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். சூப்பர் ஃபெர்டிலைசர் அண்ட் சூப்பர் பெஸ்டிசைடுங்க. இயற்கையாக விவசாயிகளுக்கு ஏற்ற ஒரு விஷயம் அப்படின்னா ஹோமியம். அதுக்கப்புறம் தொழு உரம், மாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய எல்லாமே மிக அதிகமாக நமக்கு ஹெல்ப் பண்ணும். வாங்க நம்ம கீழே போய் அந்த கலந்து வச்சுருக்கிறதையும் உங்ககிட்ட நான் காமிச்சிடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அரைச்சி ஒரு அரை பக்கெட் கிட்ட டுவெண்ட்டி லிட்டரில் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக நம்ம ஹோமியம் கலந்துக்கலாம். நிறைய கலந்துடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நிறைய கலக்கக்கூடாது. நம்ம வந்து எப்போவுமே ஸ்டாக் வந்து பேரண்ட்கிட்ட வாங்கி வச்சுருக்கேன். ஸோ உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக தான் ரெண்டையும் நான் ஓப்பனில் வச்சுருக்கேன். இதில் என்ன இருக்குது அப்படின்னா அரிசி பருப்பு கழுவுனது, அப்புறம் பாயில் முட்டை பாயில் பண்ணது, ஏதாவது காயெல்லாம் கழுவுறோம் இல்லையா, கட் பண்ணதுக்கப்புறம் அந்த கழுவுனது இந்த வாரம் இப்போ ரெண்டு நாள் தான் சேர்த்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மட்டன் வாஷ் பண்ணது முதற்கொண்டு இந்த வாரம் நமக்கு கிட்ட இருக்குது. ரெண்டுமே அரை அரை பக்கெட் தான் இருக்குது. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப்பு தான் ஊற்ற போகிறோம். ஒரு லிட்டர் வந்து இருபது லிட்டர் தண்ணி கலந்து தான் நம்ம ஊற்ற போகிறோம். ஊற்றும் போது நான் காமிக்கிறேன். ஈவினிங் வெயில் தந்ததுக்கப்புறமா தான் நம்ம செல்வி வந்ததுக்கப்புறமா ஊற்ற போகிறோம். இப்போதைக்கு கலந்து வச்சது வரைக்கும் நான் காமிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம மாடிக்கு ஈவினிங் வந்துட்டோங்க. நல்லா காற்றா இருக்குது, நல்லாவும் இருக்குது கிளைமேட்டு. நம்ம வந்து பார்த்திங்களா, நம்ம ஏற்கனவே காலையில் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா அந்த இலைகள் எல்லாமே, அது எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ நல்லா நிறைய இதுலேயுமே தண்ணி ஒரு இருபது லிட்டர் தண்ணியில் தான் கலந்து வச்சுருக்கோம். அது போக வீட்டில் உள்ள அந்த கழுவுன புளிச்ச தண்ணியும் வச்சுருக்கோம். இப்போ இங்கே ஒரு இருபது லிட்டர் நம்ம எடுத்துக்கிறோம். அதில் ஒரு லிட்டர் மட்டும்தான் நம்ம இதை கலக்கணும். ரொம்ப கலக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி கலந்தோம் அப்படின்னாக்க அந்த என்ன சொல்கிறது, அந்த கோமியம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் பவராக இருக்கிறனால சில நேரங்களில் ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இது பண்ணலாம். அதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றினா கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப டஸ்ட்டாக கிடந்தது. ஏன்னா டெய்லி தொட்டி கீழே விழுது பார்த்தீங்களா, அதனால் அப்படியே சொல்லி வந்து அப்படி க்ளீன் பண்ணுறாங்க. ஏன்னா நாளைக்கும் நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது டியூட்டி போகிறனால. ஸோ இன்றைக்கி லைட்டாக அதையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துடலாம். அந்த தண்ணி நிறையறதுக்குள்ளே மற்ற வேலைகளும் நடந்துகிட்ருக்கு. பாருங்கள், இதுலேருந்து ஒரே ஒரு கப்பு ஒரு லிட்ரு மட்டும்தான் இதில் ஊற்றுறோம். நிறைய ஊற்றக்கூடாது. ஊற்றணும் அப்படின்னாக்க செடி வந்து கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஊற்ற வேண்டியதான். ஊற்றணும். ஆமாம், எல்லாத்துலேயும். ஆமாம், எல்லாம் தண்ணி வெளியே வராத அளவுக்கு ஊற்றிடுங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம தண்ணி வெளியே வராத அளவுக்கு எல்லாத்துலேயுமே ஊற்றி விடுறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சூப்பர் ஃபெர்டிலைசராகவும் நல்ல ஒரு பெஸ்டிசைடாகவும் நமக்கு வந்து பயன்படும். இது நம்ம வந்து பயன்படுத்தி பார்த்துட்டு தான் இதை வந்து இது பண்ணியிருக்கோம். நீங்களும் இதை பயன்படுத்தி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.